வணக்கம், welcome to Sai Hi-Tech Nursery Garden. நம்முடைய நர்சரி கார்டனில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து இந்த பிளான்ட்டில் வந்து நம்ம கார்டன் பண்ணுறவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு பதிவு தான் இது. எதுக்காக நம்ம அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா ஃப்ரண்டில் வந்து எந்த மாதிரியான ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ் வைக்கலாம், பார்டரிங்க்கு எந்த மாதிரி வைக்கலாம், இல்லை ஒரு கார்டனை வடிவமைக்கிறதுக்கு தேவையான பிளான்ட்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு வீடியோ தான் இது. கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும், நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பிளான்ட்டுடைய நேம் வந்து முசாண்டா. இந்த முசாண்டா வந்து பார்த்திங்கன்னா இதில் முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த ஃப்ளவரிங் தான். இதில் நிறைய கலர் இருக்குது. நம்மக்கிட்ட இப்போதைக்கு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட் கலர் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. இந்த பிளான்ட் வந்து இந்த பிளான்ட்டுடைய தனித்தன்மை அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பூக்கள் தான் பார்க்கறது ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது, ரெட்டு, ஒயிட்டு, அப்புறமா லைட் பிங்க்கு. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ரெட்டு வந்து இருக்குது. அடுத்து பார்க்குறது இந்த லைட் பிங்க்கு. இந்த ரெண்டு கலருமே ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு இன்கேஸ் தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு கால் பண்ணுங்கள். வணக்கம். இன்றைக்கி நம்முடைய நர்சரி கார்டனில் ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு முன்னாடி என்ன மாதிரியான செடிகள் வைக்கலாம், கார்டனிக்கு தேவையான செடிகள் எல்லாமே இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த பிளான்ட்டுடைய நேம் வந்து முசாண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் வந்து என்ன மாதிரியான அழகு கொடுக்கும் அப்படின்னா இதனுடைய பூக்கள் தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதனுடைய பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இலைகளும், இதனுடைய பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பிளான்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு ரெண்டு கலர் இருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரும், ரெண்டாவது வந்து பாருங்கள் இந்த லைட் பிங்க் கலரும் அவைலபிளாக இருக்குது. ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிராஸ் மாதிரியான ஒரு இதுதான். பார்க்குறதுக்கு வந்து நம்ம வீட்டு துடைப்பம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தரும். பார்க்குறதுக்கு இந்த பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனித்துவமாக இருக்கணும் அப்படின்னா 1 or 2 plants நீங்கள் தனியாக வச்சிங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்குது நாட்டு செம்பருத்திங்க. நாட்டு செம்பருத்தியில் வந்து இது வந்து லைட் பிங்க்கு. பொதுவாக நாட்டு செம்பருத்தின்னு சொன்னாலே ரெட்டு தான் நம்ம பொதுவாக பார்த்துருப்போம். ஆனால் இது வந்து லைட் பிங்க்கு. நாட்டு செம்பருத்தியில் இது வந்து வெள்ளை கலருங்க. நிறைய பூக்கள் வந்து தந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரியான செடிகள் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சாமிக்கு தேவையான பூக்கள் வந்து டெய்லியும் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம். இந்த பிளான்ட்டு டொராண்டா கோல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸ் எந்த ஆஃபீஸ் போனாலும் சரி, இல்லை ஒரு வீடு பெரிய வீடு கட்டியிருக்காங்க, அந்த வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிளான்ட் வந்து பார்டனிங்காக வச்சுருப்பாங்க. இந்த பிளான்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு நம்ம கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா நமக்கு பிடிச்ச வடிவமைப்பு இந்த செடியில் பண்ணிக்க முடியும். இதனுடைய பேர் வந்து டுராண்டா கோல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவுமே ஒரு பார்டரிங் பிளான்ட் தான். இதை வந்து நம்ம ரியோ அப்படின்னு சொல்லுவோம். பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய லீவ்ஸ், அதனுடைய இலையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு டபுள் கலர் இருக்கும் பாருங்கள். இது மேலே டாப்பில் வந்து க்ரீன் கலரும், அடியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோஸ் கலரும் இருக்கும். பார்க்கறதுக்கு ஒரு தனித்துவமான ஒரு பிளான்ட்டுன்னு சொல்லலாம். ஒரு கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு பிளான்ட் வாங்கி ஒரு தொட்டியில் 8 இன்ச்சோ இல்லை 10 இன்ச்சு தொட்டிலோ நீங்கள் பாட் பண்ணிங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பிளான்ட் வந்து நம்ம குரோட்டான்னு சொல்லுவோம். குரோட்டான்ஸில் வந்து நிறைய டைப் இருக்குது. நமக்கு பிடிச்ச குரோட்டான்ஸ் நம்ம வாங்கி ஒரு கடை வச்சுருக்கோம் அப்படின்னா ஒரு தொட்டியில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா பார்க்கறது ரொம்பவே நல்லாயிருக்கும்.
நீங்கள் கார்டனிங்க்கு பயன்படுத்தணும் அப்படின்னா, ஒரு பார்டரிங்காக ஒரு பிளான்ட் வேணும் அப்படின்னா இந்த எராந்தம் கோல்டு அப்படி எராந்தம் வெரைட்டிஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். இதுவுமே வந்து ஒரு பார்டரிங்காக வைக்கக்கூடிய ஒரு பிளான்ட் தான். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஒரு தனித்துவமான ஒரு பிளான்ட்டாக இருக்கும். நீங்கள் தனியாகவும் வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பார்டரிங்காக வச்சுக்கிறதுனா இந்த பிளான்ட்டை சூஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தும்பர்ஜியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குத்துச்செடி தான். நீங்கள் ஒரு தொட்டிலேயோ இல்லை தரையிலையோ வச்சிங்க அப்படின்னா புதர் மாதிரி நிறைய வளரக்கூடிய ஒரு செடி தான். ஆனால் இதனுடைய பூக்கள் வந்து இந்த பர்பிள் கலர் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இதில் ரெண்டு வெரைட்டி இருக்குது, ஒயிட்டு வித் பர்பிள். ஆனால் நம்மக்கிட்ட வந்து பர்பிள் மட்டும் ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். எராந்தம் கோல்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த வெரைட்டியில் எராந்தம் வெரைட்டியில் இதுவும் ஒரு பிளான்ட்டு. நீங்கள் பார்டரிங் ஒரு கார்டன் பண்ணும்போது ஒரு பார்டரிங்காக வைக்கிறீங்க அப்படின்னா இந்த பிளான்ட்டை நீங்கள் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாங்க. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது எராந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி தான். இதுவுமே வந்து எராந்தம் வெரைட்டிலே நிறைய வெரைட்டி இருக்குது. ஸோ இந்த வெரைட்டியுமே நீங்கள் சூஸ் பண்ணலாங்க ஒரு கார்டன் பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தாளம்பூ. தாளம்பூ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி தான். பொதுவாக வந்து பண்டிகை காலங்களில் வந்து இதனுடைய இலைகளை வந்து பறித்து வீட்டு தோரணத்துக்காக தொங்க விடுவாங்க. இந்த செடியினுடைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா தாளம்பூ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. இது வந்து பண்டிகை காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சரஸ்வதி பூஜைக்கு, இப்போ வந்து ஆயுத பூஜை இருக்குது இல்லைங்களா, நம்ம வீடுகள் வந்து தோரணையாக தொங்குறதுக்காக இதனுடைய இலைகளை வந்து பயன்படுத்துவாங்க. ரொம்பவே ஒரு அற்புதமான பிளான்ட்டு. இதனுடைய பூக்களுடைய வாசம் நிறையவே இருக்கும். இந்த பிளான்ட்டை நீங்கள் வளர்க்கும் போது கொஞ்சம் ஷேப்பாக வளர்க்குறது ரொம்பவே நல்லது. கல்வாழை அப்படின்னு சொல்லுவாங்க. இது கனா ரெட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நம்மக்கிட்ட ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து ரெட் கலரு, இது வந்து பார்டரிங்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பிளான்ட். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலருங்க. உங்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருக்கும். நம்ம கொடுக்குற பிளான்ட் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் இருக்கும். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கெப்லரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்டு. இதில் வந்து ரெண்டு டைப் இருக்குது. இதனுடைய இலைகள் வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். பாருங்கள், golden colour with green colour. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட குவாலிட்டியாக இருக்குங்க. நீங்கள் ஒரு தொட்டியில் வச்சிட்டிங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே அற்புதமாக இருக்கும். இந்த பிளான்ட் தான் ரங்கோன் மல்லி. இது ஒரு வகையான குத்து செடிங்க. பூக்கள் பூத்துட்டே இருக்கும். மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு பிளான்ட் வாங்கி வச்சாலே போதுமானதுங்க. நிறைய விதமான பூக்கள் வந்து பூத்துட்டே இருக்கும். நம்ம பார்டரிங் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா இந்த பிளான்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதில் நிறைய டைப் இருக்குது. இது வந்து ஆரஞ்சு கலர். இப்போ பார்த்துட்டு இருக்குது வெரிகட்டட் நந்தியாவட்டம். இதனுடைய இலைகள் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், பார்த்தாலே தெரியும். இந்த பிளான்ட் வந்து ஸ்ரீலங்கன் ஜாஸ்மின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான பிளான்ட்டு. பட் நான் ஃப்ரேக்ரன்ஸ் இருக்காது. அதனுடைய பூக்கள் வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். வெள்ளை நிறத்தில் 5 இதழ்களை கொண்ட ஒரு ஃப்ளவர் பிளான்ட்டு. ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸை வளர்க்கக்கூடிய ஒரு பிளான்ட்டுங்க. நாட்டு செம்பருத்தி, இதை தான் வந்து நாட்டு செம்பருத்தின்னு சொல்லுவோம்.
பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய நர்சரியில் குவாலிட்டி அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இன்கேஸ் தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நிறைய விதமான நன்மைகளை உள்ளடக்கிய ஒரு பிளான்ட்டு. இது வந்து நீங்கள் பார்டரிங்காகவும் பயன்படுத்தலாம். இல்லை உங்களுக்கு நிறைய பூக்கள் வேணும் அப்படின்னா இந்த பிளான்ட்டை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த பிளான்ட்டுடைய நேம் வந்து அலமண்டா. இது ஒரு வகையான குத்துச்செடி தான். இது வந்து ஷார்ட் வெரைட்டி. உங்களுக்கு உங்களுடைய ஸ்பேஸ் ரொம்ப சின்னதாக இருக்குது, நிறைய செடி கொடி மாதிரி வளராமல் ரொம்ப சின்ன பிளான்ட்டாக இருக்கணும் அப்படின்னா இந்த பிளான்ட்டை பயன்படுத்தலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறத்தில் பூக்களை வந்து பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இந்த பிளான்ட் வந்து டாக்ஸஸ் சேஜஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு கத்திரிப்பு கலரில் வந்து பூக்களை பூக்கும். பார்டரிங்க்கும் இந்த பிளான்ட்டை நம்ம பயன்படுத்தி தேவையான ஷேப்பை வச்சு இந்த பிளான்ட் நம்ம கட் பண்ணிக்க முடியும். இந்த பிளான்ட் சின்ன பிளான்ட்டை நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் பூக்கக்கூடிய பூக்களானது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த பிளான்ட் வந்து பவுடர் டாப் அப்படின்னு சொல்லுவோம். இதிலிருந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் பூக்களானது பூத்துட்ருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனுடைய பூக்கள் வந்து கொஞ்சம் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. எப்படி சொல்கிறது அப்படின்னா பூக்கள் இப்போதைக்கு ப்ளூம் ஆகலை. கண்டிப்பாக ப்ளூம் ஆச்சுன்னா கண்டிப்பாக ஒரு வீடியோஸ் போடுறோம். டிசம்பரில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய நர்சரியில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த light pink, purple, red, white, அப்புறம் இந்த ராமர் டிசம்பர் அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து ரோஸ் நந்தியாவட்டம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பூக்களானது டபுள் அடுக்கில் பூக்கும். பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பிளான்ட்டு தான் ஜாதி மல்லின்னு சொல்லுவோம். ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் வெரைட்டி. இதெல்லாம் ரொம்ப ஓல்டு வெரைட்டின்னு சொல்லலாம். இது இந்த பிளான்ட் வந்து ஓன் நாமளே உற்பத்தி பண்ண பிளான்ட் தான். நிறைய பேர் வந்து இந்த பிளான்ட்லேருந்து ஃப்ரேக்ரன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கொடுக்குற பிளான்ட்ஸில் எல்லாமே நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கும். நம்முடைய நர்ஸில் வெள்ளை நிற ஜாதி மல்லியும் இருக்குது, கலர் ஜாதி மல்லியுமே இருக்குது. நிறைய பேர் ஃபேஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள், இந்த செடிகள் வந்து இந்த மாதிரி காயுது அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. பொதுவாக இதனுடைய சீசன் முடிஞ்சுது அப்படின்னா இதனுடைய இலைகள் வந்து காய தொடங்கும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதனுடைய இலைகளை நம்ம கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா அது பொதுவாக நடக்கிற விஷயந்தான். அதனால் நீங்கள் எந்த ஒரு பயமும் கொள்ள தேவையில்லை. உங்களுக்கு இந்த பிளான்ட் தேவைப்பட்டாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த பிளான்ட்டு தான் ஜெட்ரோப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. பூக்கள் வந்து ரொம்பவே பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு மாதம் ஆனாலும் பூக்கள் வந்து உதிராது. ரொம்ப அழகான ஒரு பிளான்ட்டு. இந்த பிளான்ட் ஒரே ஒரு பிளான்ட்டில் உங்கள் கார்டனில் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் மாடி தோட்டமாக இருந்தாலும் ஒரு பிளான்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த பூக்கள் வந்து வேகமாக உதிராது. பார்க்குறதுக்கு பூக்கள் பூத்துட்டே இருக்கும். அழகாக இருக்கணும்னு விருப்பப்படுறவங்க இந்த பிளான்ட்டை நீங்கள் ட்ரை பண்ணலாம். பார்டரிங்காக நிறைய பிளான்ட்டை நீங்கள் ட்ரை பண்ணி வீக்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இந்த பிளான்ட்டை பயன்படுத்தும் போது எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பிளான்ட்டில் வந்து இந்த மாதிரியான பூக்கள் பூத்துட்டே இருக்கும். ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்க முடியும். இது வந்து பார்பரா செடிங்க. ஸோ இந்த செரி பிளான்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய நர்ஸில் அவைலபிளாக இருக்குது. இந்த பிளான்ட் ஒரு பிளான்ட்டுடைய விலை பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் 50 ரூபாய் மட்டும்தாங்க. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்ப புளிப்பு தன்மையுடைய ஒரு செரி பிளான்ட்டு. இந்த பிளான்ட்டு நீங்கள் மாடி தோட்டத்தில் ஈஸியாக ட்ரை பண்ணி க்ரோ பண்ணிக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி தான். நம்மக்கிட்ட ஒரு 100 பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இட்லி பூவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மக்கிட்ட red colour, pink colour, white, yellow, orange இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த பிளான்ட் வந்து பார்டரிங்க்கும் பயன்படுத்தலாம், இல்லை தனித்துவமாக இருக்கணும் அப்படின்னாலும் வீட்டுடைய ஃப்ரண்ட்டில் பயன்படுத்தலாம். இந்த பிளான்ட் எல்லாமே வெயிலில் வைக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டு. இதில் வந்து பூக்கள் வந்து ப்ளூம் ஆகலை. இந்த பிளான்ட்டுடைய நேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா குரோட்டான்ஸு. பார்க்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், க்ரீனிஷாக இருக்கும். இதில் நிறைய டைப் இருக்குது. உங்களுக்கு எந்த டைப் பிடிச்சிருக்கோ அந்த டைப்பை நீங்கள் ஷேர் பண்ணிங்க அப்படின்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். இதுவுமே ஒரு பார்டரிங் பிளான்ட்டு தான். இந்த பிளான்ட்டுடைய நேம் வந்து எனக்கு தெரியல. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு 100 பிளான்ட்ஸ் மேலே ஸ்டாக் இருக்குது. இதுக்கு வந்து முக்கியமாக வந்து தண்ணி கொடுக்கல அப்படின்னா வாடி போயிடும். மேக்ஸிமம் வாரத்தில் ஒரு 3 தண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா பிளான்ட் வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், பூக்கள் பூத்துட்டே இருக்கும். ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட்டு தான். ஆனால் தண்ணி மட்டும் இதுக்கு கம்பல்சரி தேவைப்படும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இது ஒரு வகையான குரோட்டான் தான். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்மால் பிளான்ட்டாக இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட் இந்த பிளான்ட் 60 ருபீஸ் மட்டும்தான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா லில்லியில் வந்து நம்மக்கிட்ட white colour, pink colour, yellow colour அவைலபிளாக இருக்குது. எது எடுத்தாலுமே உங்களுக்கு 50 ருபீஸ் மட்டும்தான். உங்களுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் ஒரு இன்டோர் பிளான்ட் வேணும் அப்படின்னா இந்த ஸ்பைடர் பிளான்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கலாம். எதுக்காக அப்படின்னா ஒரு ஹேங்கிங் ஆகட்டும், எல்லாத்துக்குமே ஆல் இன் ஒன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளான்ட் நீங்கள் வாங்கினாலே போதுமானது. நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம், இல்லை செமி ஷேடில் வச்சுக்கலாம், டைரக்ட் சன்லைட்டில் வச்சுக்கலாம், இல்லை ஹேங்கிங் பாட்டில் போட்டுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி தான். இதை தான் ஸ்பைடர் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மால்டிஹைட் அசுத்தமான காற்றுகளை அப்சர்வ் பண்ணிவிட்டு நமக்கு நல்ல காற்றுகளை வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட்டு. நீங்கள் ஜஸ்ட் 50 ரூபாய்க்கு இந்த பிளான்ட் கிடைக்க போதுங்க. வேணுன்றவங்க நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம சொல்கிறது எல்லாமே ஏதோ அடிச்சு விட்றாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு பிளான்ட்டுங்க. ஸோ இந்த பிளான்ட்டில் இருக்கக்கூடிய நன்மைகள் நிறைய ஏராளமாக இருக்குது. கண்டிப்பாக அப்கமிங்கில் ஒரு வீடியோஸ் போடுறோம். இந்த பிளான்ட் வந்து ரிப்பன் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவுமே பார்டரிங்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பிளான்ட். இந்த பிளான்ட் வந்து பேண்டனஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பொல்யூஷனை கண்ட்ரோல் பண்ணி நல்லா ஆக்சிஜன் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட் தான். இது டோட்டல் சன்லைட்டில் வைக்கணும், அப்படி இல்லைன்னா செமி ஷேடில் வைக்கலாம். இன்டோரில் வைக்க முடியாது. பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்டரிங்க்கு வச்சிங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த பிளான்ட் வந்து ஸ்பைடர் லில்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து வெள்ளை நிறமானது பூக்கள் பூக்கும். இது ஒரு கிழங்கு டைப்பு தான். நீங்கள் ஒரு பிளான்ட் வச்சிங்கனாலே நிறைய விதமான பல்ப்ஸை வந்து உருவாகும். ஈஸி மெயின்டெனன்ஸ் தான். பென்டாஸில் வந்து நம்முடைய நேரத்தில் என்னென்ன ஸ்டாக் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த லைட் பிங்க் கலரும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிங்க் கலரும் ஸ்டாக் இருக்குது. ஒரு பிளான்ட் வந்து ஜஸ்ட் வந்து 60 ருபீஸ் மட்டும்தான். பூக்கள் பூத்துட்டே இருக்கணும், ரொம்ப அழகாக இருக்கணும், நம்ம கார்டனில் ஒரு பிளான்ட் இருக்கணும் அப்படின்றவங்க இந்த பிளான்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணலாம். இந்த பிளான்ட் வந்து ப்ளூ டஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, விஷ்ணு கிரந்தை அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த பிளான்ட்டும் ரொம்பவே அழகாக இருக்கும். ஒரு ஹேங்கிங்கில் போட்டு வைக்கணும் அப்படின்னா இந்த பிளான்ட்டை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அலமண்டா எப்படி பூக்கள் பூக்கும் அப்படின்னு நீங்கள் தெரியாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை தான் அலமண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஷார்ட் வெரைட்டி ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன பேக்கில் எவ்வளோ அழகாக பூக்கள் எடுத்திருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் ஒரு தொட்டியில் வச்சுக்கலாம். உங்களுடைய இடம் சின்னதாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான செடிகளை நீங்கள் வாங்கி ட்ரை. நீங்கள் உங்களுடைய செடியை வந்து காம்பவுண்ட் மேலே ஏற்றி விடணும் அப்படின்னா இந்த வால் க்ரீப்பரை ட்ரை பண்ணலாம். நீங்கள் இதில் வந்து எந்த ஒரு பூக்களும் எதிர்பார்க்க முடியாது. இந்த மாதிரி க்ரீப்பராக போகும். எப்போவுமே க்ரீனிஷாக இருக்கும். எப்போவுமே குளிர்ச்சி உள்ள இடமா நம்ம பார்க்க முடியும். காற்றடிக்கும் போதும் சரி, இல்லை நமக்கு நிறைய விதமான நன்மைகளை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட்டு. நீங்கள் உங்கள் காம்பவுண்டை ஒட்டி இந்த பிளான்ட் வச்சிங்க அப்படின்னா காம்பவுண்ட்லேருந்து வெளியே வரைக்கும் வரும். பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் இப்போ பார்த்துட்டு இருக்குது இட்லி பூ. இட்லி பூவில் வந்து மினியேச்சர் வெரைட்டி பிங்க் கலர். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சந்தன கலர், இது ரெட் கலர். எந்த பிளான்ட் எடுத்தாலும் உங்களுக்கு 250 வரும். இது 10 kg பேக்கில் அவைலபிளாக இருக்குது. இந்த பிளான்ட் தான் நம்ம ஜேடு அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிளான்ட் வெறும் 50 ரூபாய்க்கு நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். வேணும் அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஈப்போர்பியாவில் வந்து நம்முடைய நர்சரியில் 3 கலர் கிடைக்கும். ரெட்டு, லைட் பிங்க்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் மாதிரி. இந்த டபுள் கலர் ஈப்போர்பியாவும் இருக்கும். மாடு வந்து சாப்பிடாது, ஆடு வந்து தின்னாது. உங்கள் வீட்டு ஃப்ரண்டேஜில் வச்சுக்கலாம். கந்திஷ்டி செடிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பூட்டிகா அப்படின்னு சொல்லக்கூடிய பிளான்ட்டு காம்பவுண்டை ஒட்டி நீங்கள் வளர்க்கக்கூடிய ஒரு பிளான்ட்டு. நம்ம காம்பவுண்ட் ஒரு 4 ஃபீட் இருக்குன்னா நமக்கு இந்த பிளான்ட் வந்து ஒரு 5 ஃபீட் வரைக்கும் வளர்த்து நம்ம ப்ரோன் பண்ணி விட்டுக்கலாம். நிறைய பூக்கள் பூத்துட்டே இருக்கும். உடைச்சா பால் வரக்கூடிய ஒரு செடி. இது நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு பிளான்ட் வாங்கினீங்கனாலே போதுமானது. அது வந்து நிறைய விதமான செடிகளை உற்பத்தி பண்ணிக்க முடியும். இந்த அளவுக்கு அழகான பூக்களை வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட்டு. உங்களுக்கு எந்த பிளான்ட் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஹெல்த்தியான பிளான்ட்டாக டோர் ஸ்டெப் டெலிவரி நாங்கள் பண்ண தயாராக இருக்கோம். இதை தான் நம்ம டியூப் ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஊரில் வந்து இது வந்து சவுந்தரரோஜான்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து சம்மங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் வந்து சாங் ஆஃப் இந்தியா. பார்க்கறது ரொம்பவே க்ரீனிஷாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி தொட்டிலையும் வளர்க்க முடியும், இல்லை தரையிலையும் வச்சு வளர்க்க முடியும். இதுதாங்க ரெட் கலர் டிசம்பர். இந்த டிசம்பர் பிளான்ட்டும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. மதர் பிளான்ட்டும் இருக்குது, ஸ்மால் பிளான்ட் இருக்குது. உங்களுக்கு எந்த பிளான்ட் வேணாலும் நீங்கள் பை பண்ணிக்கலாம். இதை தான் நம்ம மறிக்குழுந்து அப்படின்னு சொல்லுவோம். ஹைப்ரிட் மறிக்குழுந்து இருக்குது, நாட்டு மறிக்குழுந்து இப்போதைக்கு ஸ்டாக் இல்லை. வேணும் அப்படின்றப்ப கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரியான பிளான்ட் இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் ST courier professional MSS parcel அனுப்புவோம். இப்போதைக்கு தீபாவளி கழிஞ்சு தான் எம்எஸ்எஸ் பார்சலில் சர்வீஸில் டிஸ்பேச் பண்ண முடியும். உங்களுக்கு எஸ்டி ப்ரொஃபஷனல் கொரியரில் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம். உங்களுக்கான அப்டேட்டை மோஸ்ட்லி நாங்கள் இன்றைக்கி 1 டேக்குள்ளே அப்டேட் பண்ணிவிடுவோம். உங்களுக்கு எந்த கொரியர்னு கன்ஃபார்ம் பண்ணி அட்ரஸ் கொடுத்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி உங்களுக்கு 1 வீக்கில் பிளான்ட்ஸ் டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஹெல்த்தியான பிளான்ட்டும் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனும் முக்கியமாக இருக்கும். நம்ம ஒரு பிளான்ட் கொடுக்குறோம் அப்படின்னா ரொம்ப ஒர்த்தான பிளான்ட் தான் கொடுப்போம். நம்பிக்கை உரிய ஒரு இடமாகவும் இருக்குங்க. நம்ம ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த வேலையை வந்து பார்த்திங்கன்னா திருப்திகரமாக செஞ்சு கொடுக்கணும்னு நினைப்போம். வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து டேரெக்ட் டெலிவரியும் பண்ண தயாராக இருக்கும். கார்டனிங் ஏதாவது பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாலும் நியரஸ்ட்டாக பக்கமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அப்டேட் பண்ணுறோம். அப்படி ரொம்ப தொலைவாக இருந்தாலும் நாங்கள் கொண்டு வந்து கொடுக்கவும் தயாராக இருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான சப்போர்ட் வேணும் அப்படின்னாலும் கார்டனிங்கை பொறுத்த வரைக்கும் நாங்கள் செஞ்சு கொடுக்க தயாராக இருக்கோங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இதில் ஒரு 6 to 9 years இருக்குது. ஸோ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு பிளான்ட்டுமே ரொம்ப நம்பிக்கையான முறையில் உற்பத்தி பண்ணி குவாலிட்டியான பிளான்ட்டை தான் உங்கள்கிட்ட சப்மிட் பண்ணுவோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்முடைய நர்சரி சேனலை நீங்கள் இது வரைக்கும் Subscribe பண்ணலைன்னா மறக்காமல் Subscribe பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான அப்டேட் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் Subscribe பண்ணி உங்களுடைய மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, have a nice day.